விஜயகாந்தின் ரசிகர்களும் தொண்டர்களும் எப்போதும் தேமுதிகவுடன் தான் நிற்பார்கள் என கூறியுள்ள விஜயபிரபாகரன், புகழ் வெளிச்சத்தில் இருந்த விஜயகாந்தை திட்டித்தான் சீமான் ஓட்டு வாங்கினார் எனவும், அரசியலில் நிலையான எதிரிகள் என யாரும் இல்லை எனவும் தெரிவித்துள்ளார்.
விஜயகாந்த் ரசிகர்கள் அவ்வளவு முட்டாள்கள் இல்லை, முதல்ல அதை நீங்க புரிஞ்சுக்கணும். விஜயகாந்த் தொண்டர்கள் அவ்வளவு முட்டாள்கள் இல்லை, முதல்ல அதை நீங்க புரிஞ்சுக்கணும். ஏன்னா விஜயகாந்த் விசுவாசி, விஜயகாந்த் ரசிகர்கள் என்னைக்குமே தேமுதிக பின்னாடி தான் நிற்பாங்க, கேப்டன் பின்னாடி தான் நிற்பாங்க. அதுக்காக விஜய் எங்க எதிரியா அப்படி இல்லை. எங்க அம்மா சொல்லுங்க, விஜய் எங்க வீட்டு பிள்ளைன்னு கோட்டு பட்டு விஜய் நான் போய் பார்த்தேன். கேப்டனோட முதல் குரு பூஜைக்கு விஜய் நானே போய் சந்திச்சேன். விஜய் ஒரு நல்ல நடிகர், எங்க எல்லாருக்குமே விஜய் பிடிக்கும். அதுக்காக எதிரில அப்படி இல்லை. ஆனா அவர் என்ன கணக்குல போற எங்களுக்கு தெரியும். ஆனா கேப்டனோட ரசிகர்களையும் தேமுதிக தொண்டர்களையும் தேமுதிக கூட தான் பக்கபலமா நிற்பாங்க. அவர் எந்த கட்சிக்கும் போவாங்க. இன்னைக்கு சீமான் அண்ணன் வந்து இன்னைக்கு யார் என்னைக்கு ட்ரெண்ட் அதை பத்தியே பேசிதான் அவர் கட்சியை வளர்த்திருக்காரு. அன்னைக்கு அவர் கட்சியை ஆரம்பிக்கும் கேப்டன் ட்ரெண்டு. நாங்க இந்த விஷயத்தை தான் உறக்க சொன்னமே சொல்ல சீமான் சொன்ன எல்லா விஷயத்தையும் நாங்க உண்மை நாங்க சொல்லல. அன்னைக்கு வந்து கேப்டனை திட்டினாதான் நீங்க அவர் பெரிய ஆளானார். இன்னைக்கு அவருக்கு வாங்கின ஓட்டெல்லாம் நீ கேப்டன் திட்டினால தான் அன்னைக்கு வந்துச்சு. இன்னைக்கு யாரு ட்ரெண்ட் அன்னைக்கு இன்னைக்கு அவரை திட்டுவாங்க. அதனால அவர் ட்ரெண்டுக்கு வேறையா போறாங்களே தவிர பழசு புதுசு பார்க்கணும். அரசியல் உண்மை நிரந்தர எதிரியும் இல்லை, நண்பனும் இல்லை. இதுதான் உண்மை.